ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிரதோஷம். ஸோ காலையிலேயே பசங்க விரும்பி கேட்டனால நூடுல்ஸ் ஃப்ரை பண்ணியாச்சு, கேரட்லாம் போட்டு. கூடவே நான் இன்றைக்கி பிரதோஷம்னாலே நான் வெரைட்டி சாப்பாடு தான் பண்ணுவேன். சக்கரை பொங்கலுக்கு சாதம் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் புளி சாதம் செஞ்சேன். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் புளி சாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு. சூப்பராக நெய் ஊற்றி, எனக்கு நெய்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா நான் எப்பொழுதும் நல்ல நெய்யை ஊற்றி தான் செய்வேன். அது என்னன்னு தெரில, எனக்கு நெய்னா சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ சக்கரை சாதம் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். புளி சாதமும் சக்கரை சாதமும் சேர்த்து சாப்பிட்றப்ப கோயிலில் நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்தா நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும் எனக்கு. அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி அது கொஞ்சமாக இருக்குது, இதுவும் பசங்களுக்காக தான் லீவுங்கிறனால. அப்புறம் வடை செஞ்சாச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு எல்லாமே. எனக்கு கொஞ்சம் ஒயிட்டாக இருந்தால் தான் பிடிக்கும், பசங்களுக்கு நல்லா ப்ரௌனாகி கிறிஸ்பியாக எடுத்தால் பிடிக்கும். எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும். அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டேன். அவங்களுக்கு செய்கிறப்ப நல்லா செய்வேன்.